ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்புடன் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கந்த புராணம் படங்களுடன் விளக்கம் தமிழிலும் ஆங்கிலத்தின் பகுதியில் நேற்று வரை வீரபாகு தூது சென்றதையும் தூது தோல்வியடைந்து கார்த்திகேயனிடம் வந்து சொல்வதையும், கார்த்திகேயன் இனி நாம் போர் புரிவதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று போருக்கு கிளம்புவதையும் பார்த்தோம். மீதமுள்ள பகுதியை இன்று நாம் பார்ப்போம். Welcome to all devotional viewers of YouTube Muruganadiargal channel. Till last episode, we see Veerabahu gone as a messenger of Kartikeyan and come back with flap. We will see the next the rest of the things this episode. Thank you very much for supporting me. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
தமிழ் திருக்கடவுள் கார்த்திகேயன் தேவர்களை காக்க மகேந்திரபுரிக்கு வீரபாகு மற்றும் சகாக்களுடன் அங்கு போர் புரிவதற்கு சென்றபோது மகேந்திரபுரியில் சூரபத்மனின் மகனான பானுகோபனை சூரபத்மன் முதல் நாள் போருக்கு அனுப்பி வைத்தார் என்ப படத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். The first day battle when Kartikeya's army reached at the outside of Mahendrapuri, Surapadman sent his son Bhanugopan for the first day war. Bhanugopan தன் அசுர படையுடன் தேவர்களை தாக்கினான். Bhanugopan fell up on Deva's army. முதல் நாள் போர் முடிந்து இரண்டாம் நாள் போரில் கடவுள் கார்த்திகேயன் பானுகோபனை பார்த்து, வா பானுகோபா, இன்று நீ உனது இல்லம் திரும்ப திரும்ப மாட்டாய் என்று கூறினான். The, on the second day of the battle, Kartikeyan told to Bhanugopan, come Bhanugopan, today you should not return home. I certainly I won't till I have killed you everyone now, told Bhanugopan. அடுத்து வீரபாகு தன் முழு சக்தியையும் கொண்டு பானுகோபனை அடித்து உதைத்தான். Now Veerabahu rushed at him and two fought long and hard to Bhanugopan. கடைசியில் பானுகோபன் இரண்டாம் நாள் போரில் சாய்ந்தான். At last Bhanugopan fell and the Asuras fell in panic. Surapadman அரண்மனையில் சூரபத்மன் மிகவும் பானுகோபன் இறந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். சிங்கமுகனை கூப்பிட்டு, சிங்கமுகா, நீ எப்படியும் அசுரர்களை காப்பாற்று என்று கூறினான். அதற்கு சிங்கமுகன், நான் என்னால் முடிந்தவரை போராடுகிறேன் என்று கூறினான். At after the death of Bhanukopan, shocked Surapadman and told to Singamukha, please save us, Singamukha. For that, Singamukhan told, I will do my best, brother. And then he, next day he went for the battle. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சின் பரிசமான கரோகரா.
ஓம் சரவண பவ.